Friends, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இப்போது வெயில் சீசன் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இன்னும் போக போக உங்களுக்கு வந்து இந்த ஏப்ரல் மே இந்த மாதிரி டைமில் வந்து அதிகமாக வந்து வெயிலாகி மக்களை வந்து வாட்டி வதைக்கும். இந்த மாதிரி டைமில் வந்து நம்ம என்னென்ன தொழில் செஞ்சு நல்ல லாபம் பார்க்கலாம், இந்த வெயில் காலத்துக்கு ஏற்ற தொழில் எது, இந்த வெயில் காலத்தில் இந்த மாதிரி தொழில்கள் செஞ்சால் நமக்கு எவ்வளோ லாபம் இருக்குது, என்னென்ன தொழில் செய்யலாம் என்பதை பற்றியெல்லாம் இந்த வீடியோக்குள்ளே நம்ம போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த வெயில் காலத்தில் ஏதாவது தொழில் செய்யணும் அப்படின்னு நீங்கள் யோசனை பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இப்போ இந்த சீசன்லேயே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த தொழில்கள் வந்து நீங்கள் வெயில் காலத்தில் மட்டும் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. வெயில் காலம் முடிஞ்ச பிறகு அப்புறமா கூட ரன்னிங்காக இருக்கும். அதே டைமில் நீங்கள் இந்த வெயில் காலத்தில் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அந்த ஒரு அஞ்சு ஆறு மாதம் கேப்பில் வந்து இந்த தொழில் நல்லா வந்து இந்த தொழில்களில் ஏதாவது ஒரு தொழில் செஞ்சால் கூட நல்லா வந்து உங்களுக்கு பிக்கப் ஆகி இந்த டிசம்பர் ஜனவரி மாதிரி வின்டர் சீசனில் வந்து உங்களுக்கு லாபம் வந்து நல்லாயிருக்கும். பிஸ்னஸ் வந்து டல் ஆகாமல் இருக்கும். ஸோ இந்த டைமில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா இந்த வெயில் காலத்தில் செய்யக்கூடிய தொழில்களில் உங்களுக்கு நல்ல லாபம் இருக்குது. என்னென்ன தொழில்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதனால் ஃபுல்லாக வந்து வீடியோவை கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அஞ்சு விதமான தொழில் வாய்ப்பு நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது இந்த ஐஸ்கிரீம் பிஸ்னஸ். அதாவது இந்த ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் தொழில். இந்த ஐஸ்கிரீம் பிஸ்னஸை வந்து நீங்கள் மூணு விதமாக ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணுன்னா, இந்த பெரிய பெரிய ஐஸ்கிரீம் கம்பெனி இருக்குது பாருங்கள், அதனுடைய அந்த டீலர்ஷிப்பு டிஸ்ட்ரிபியூட்ஸி டிஸ்ட்ரிபியூட்டர் வாங்கி டிஸ்ட்ரிபியூட்டராக நீங்கள் ஆகி நீங்கள் வந்து நல்ல ஒரு லாபம் பார்க்கலாம். உதாரணத்துக்கு இந்த அருண் ஐஸ்கிரீமு, அப்புறம் இந்த குவாலிட்டி வால்ஸ், இந்த மாதிரி நிறைய வந்து ஐஸ்கிரீம் கம்பெனிலாம் இருக்குது. அவங்களுடைய இந்த டீலர்ஷிப் வாங்கி நீங்கள் அதன் மூலிமா கூட சம்பாதிக்கலாம். இன்னும் ஒன்று கூட செய்யலாம். நீங்கள் நீங்களே வந்து உங்களுடைய பிராண்டு நீங்களே ரெடி பண்ணி நீங்களே சேல்ஸ் பண்ணலாம். ஆனால் இதுக்கு வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டியது வரும் உங்களுக்கு. கொஞ்சம் குறைவான முதலீட்டில் நீங்கள் இந்த ஐஸ்கிரீம் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி பெரிய பெரிய கம்பெனி இருக்குது பாருங்கள். இந்த அருண் ஐஸ்கிரீம், குவாலிட்டி வால்ஸு, அப்புறம் இந்த அமுல், இந்த மாதிரி கம்பெனியுடைய இந்த டீலர்ஷிப்பு டிஸ்ட்ரிபியூட்டர்ஷிப் நீங்கள் வாங்கி நீங்கள் இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா நல்ல லாபம் இருக்குது. நீங்கள் வந்து ஒரு ஐஸ்கிரீம் பார்லர் ஸ்டார்ட் பண்ணி அங்கே வந்து அந்த பிராண்டடு ஐஸ்கிரீமை நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணும்போது ரொம்ப வந்து உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆக சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னா வந்து எல்லாமே கம்பெனி ஐஸ்கிரீம்ஸ் வந்து குவாலிட்டி நல்லா இருக்கும்னு சொல்லி மக்கள் தேடி வருவாங்க. இதில் லாபம்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் உங்களுக்கு ஐஸ்கிரீமில் லாபம் இருக்குது. இந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த மார்ச் ஸ்டார்டிங்லேயே வந்து ஸ்டார்ட் ஆகிடும். நவம்பர் வரைக்கும் ரன்னிங்காக இருக்கும். நல்ல ரன்னிங்காக ரன்னிங்காக இருக்கும். நவம்பருக்கு பிறகு கூட உங்களுக்கு போகும். ஏன்னா இந்த சீசனில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட்டும் இருக்குது, நல்ல ஒரு மூவிங் உள்ள ஒரு தொழில் வாய்ப்பாக இது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நிறைய பார்ட்டி ஆர்டரை நீங்கள் எடுத்து இந்த ஈவெண்ட்டுக்கு, அப்புறம் இந்த மேரேஜ் ஃபங்க்ஷனுக்குலாம் நீங்கள் ஆர்டர் எடுத்து நீங்கள் அவங்களுக்கு சப்ளை பண்ணி அதில் கூட நல்ல லாபம் பார்க்கலாம். இது ஒரு சூப்பரான தொழில் வாய்ப்பு ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த தொழில் வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த எலக்ட்ரானிக் பொருள், அதாவது இந்த எலக்ட்ரானிக் ப்ராடக்ட்டு, இந்த ஏசி, கூலரு, ஃபேனு, இந்த மாதிரி பொருட்களை வந்து நீங்கள் சேல்ஸ் பண்ணக்கூடிய ஒரு பிஸ்னஸ்ஸு. ஏனென்றால் வெயில் காலத்தில் வந்து இதெல்லாம் வந்து நல்லா சேல்ஸ் ஆகும். உங்களுக்கு ஃபேனும் வாங்குவாங்க, கூலரு, அப்புறம் ஏசி, இது எல்லாமே வந்து வாங்குவாங்க மக்கள். ஸோ அதனால் இந்த மாதிரி எலக்ட்ரானிக் ஷாப் நீங்கள் ஓப்பன் பண்ணி அங்கே வந்து இந்த ஃபேன்ஸு, கூலர் இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணி இதிலே நல்ல லாபம் பார்க்கலாம். ஏன்னா இப்போ நீங்கள் இந்த தொழிலை ஸ்டார்ட் பண்ணால் தான் உங்களுக்கு நல்லா வந்து பிக்கப் ஆக சான்சஸ் இருக்குது. மக்கள் வந்து ரொம்ப இப்போ இந்த மாதிரி டைமில் வந்து வாங்குவாங்க இந்த மாதிரி பொருட்களை, இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் பொருளை. நீங்கள் இன்னொன்று கூட செய்யலாம். நீங்கள் சேல்ஸு ப்ளஸ் அண்டு சர்வீஸ் ரெண்டுமே பண்ணுறா போல் இருக்கும் இருக்கிறா போல் நீங்கள் பார்த்துக்கணும். நீங்கள் வந்து ஒரு சைடு வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறோம், இன்னொரு சைடு வந்து சர்வீஸ் பண்ணணும். ஏன்னா வந்து மக்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண பொருள் வந்து கண்டிப்பாக வந்து ரிப்பேர் ஆகும். அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த சர்வீஸை பண்ணிங்கன்னா அதுலேயே உங்களுக்கு லாபம் இருக்குது. உங்களுக்கு செய்ய தெரியலனா கூட ஒரு அந்த தொழில் செஞ்ச ஒரு ஆள் யாரையாவது நீங்கள் வச்சு அவங்க மூலயமா நீங்கள் சர்வீஸ் பண்ணி ரிப்பேர் பண்ணி மக்களுக்கு கொடுக்கலாம். இது ஒரு சூப்பரான தொழில் வாய்ப்பு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற அந்த தொழில் வாய்ப்பு என்னென்னா வந்து கரும்பு ஜூஸ் தயாரிக்கும் தொழில். இந்த கரும்பு ஜூஸை பொறுத்த வரைக்கும் வந்து வெயில் காலத்தில் நல்லா மக்கள் வந்து விரும்பி ஒரு குடிக்கக்கூடிய ஒரு ட்ரிங்க்ஸாக இது இருக்குது. ஏனென்றால் இதனுடைய இதனுடைய இதில் வந்து நிறைய வந்து உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குது. ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப வந்து ஒரு நல்லாயிருக்கும் இந்த கரும்பு ஜூஸு. அதனால் மக்கள் வந்து ரொம்ப விரும்பி குடிப்பாங்க. இதனுடைய இன்வெஸ்ட்மெண்ட்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு ரொம்ப கம்மி தான். ரொம்ப அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட்டு இதுக்கு தேவையில்லை. இதில் வந்து லாபமும் அதிகமாக இருக்குது. நிறைய பேர் வந்து இந்த பிஸ்னஸை இந்த மார்ச் மாதத்தில் ஸ்டார்ட் பண்ணி நவம்பர் வரைக்கும், அக்டோபர் நவம்பர் வரைக்கும் செய்கிறாங்க. அதுக்கு பிறகு வந்து வேறு தொழில் பார்க்க போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி வெயில் காலத்தில் இந்த தொழில் செஞ்சிங்கன்னா இந்த கரும்பு ஜூஸ் தயாரிக்கும் தொழிலில் உங்களுக்கு நல்ல லாபம் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் கூட ரொம்ப கம்மி. ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு வந்து ஒரு மிஷின் தேவைப்படும். அந்த மிஷினை நீங்கள் வந்து ஒரு குறைந்தபட்சம் ஒரு முப்பதாயிரம் ரூபாயில் இருக்குது. கொஞ்சம் நல்லா இருக்கணும், அதை விட கம்மி ரேட்டில் கூட இருக்குது. நீங்கள் முப்பதாயிரம் ரூபாயில் உள்ள அந்த ரேஞ்சில் மிஷினை வாங்கி இந்த தொழில் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நிறைய நிறைய வந்து ரெடி பண்ணலாம் இந்த ஜூஸை. இந்த மிஷின் வந்து ஆஃப்லைனில் அவைலபிளாக இருக்குது. ஆன்லைனில் கூட உங்களுக்கு இந்த இந்தியா மார்ட் போன வெப்சைட்டில் உங்களுக்கு கிடச்சிடும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் இருந்தாலும் போதும், நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஆனால் மாதத்துக்கு வந்து நீங்கள் முப்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே இதில் சம்பாதிக்கலாம். அந்த அளவுக்கு லாபம் உள்ள ஒரு தொழிலாக இது இருக்குது. இந்த கரும்பு, இந்த சர்க்கரை எல்லாமே சேர்த்து வந்து உங்களுக்கு ஒரு அது நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போட பண்ண போகிற அந்த அமௌண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ரூபாயிலன்னு ஒரு ஏழு ரூபாக்குள்ளே தான் வரும். நீங்கள் சேல்ஸ் பண்ணுறது வந்து இருபது ரூபா அந்த ரேஞ்சில் வந்து சேல்ஸ் பண்ணலாம். அப்போ பாருங்கள், ஒரு கிளாஸுக்கு பதினஞ்சு ரூபாய்க்கிட்டே உங்களுக்கு லாபம் இருக்குது. ஒரு கிலோ கரும்புடைய ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ரூபாக்குள்ளே தான் வரும். ஆனால் நீங்கள் அந்த ஒரு கிலோ கரும்பில் வந்து நிறைய கிளாஸ் வந்து இந்த ஜூஸை ரெடி பண்ணலாம். ஸோ இந்த பிஸ்னஸை எடுத்து நீங்கள் செஞ்சிங்கன்னா நல்ல லாபம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது நல்ல ஒரு அருமையான தொழில். அது இந்த தொழிலை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். அதுதான் வந்து இந்த கூல்ட்ரிங்க்ஸ் பிஸ்னஸ். இந்த கூல்ட்ரிங்க்ஸை நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணக்கூடிய இந்த தொழில் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வந்து ரொம்ப அதிகமாக மக்கள் விரும்பி அருந்தக்கூடிய ஒரு ட்ரிங்க்ஸாக இந்த கூல்ட்ரிங்க்ஸ் இருக்குது. அது எதுவாக இருந்தாலும் வந்து வெயில் காலத்தில் மக்கள் ரொம்ப வந்து விரும்பி அருந்துறாங்க இந்த கூல்ட்ரிங்க்ஸை. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நிறைய இந்த கூல்ட்ரிங்க்ஸ் கம்பெனிகள்லாம் இருக்குது. அவங்களுடைய அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஷிப் நீங்கள் வாங்கிக்கலாம், அல்லது வந்து டீலர்ஷிப் வாங்கி இந்த பிஸ்னஸை நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் இதுக்கு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. உங்கள்கிட்ட எவ்வளோ காசு இருக்குதோ அந்த காசை வச்சு நீங்கள் வந்து யாராவது இந்த டீலர்ஷிப் வாங்கி இந்த பிஸ்னஸ், யாராவது ஒரு கூல்ட்ரிங்க்ஸுடைய டீலர்ஷிப் வாங்கி இந்த பிஸ்னஸை நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணி செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல லாபம் இருக்குது இதில். சில பேரை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வேறு எந்த தொழிலும் செய்ய மாட்டாங்க, வெறும் அந்த கூல்ட்ரிங்க்ஸ் பிஸ்னஸை மட்டும் செஞ்சு நல்ல லாபம் பார்க்குறாங்க. அதே மாதிரி நீங்களும் இந்த தொழிலை இப்போயே ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும், நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிடும் இந்த தொழில். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது மினரல் வாட்டர் சப்ளை பிஸ்னஸ். அதாவது இந்த மினரல் வாட்டர் பொறுத்த வரைக்கும் கிராமம் இருந்தாலும் சரி, நகரமாக இருந்தாலும் சரி, எல்லா மக்களும் வந்து ஒரு நல்ல வாட்டர் குடிக்கணும், நல்லா வந்து நல்லா சுத்தமான குடிநீர் குடிக்கணும்னு லைக் பண்ணுறாங்க. ஸோ இந்த பிஸ்னஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி செய்யலாம். நீங்கள் வந்து இந்த மினரல் வாட்டர் பிளான்ட்டு ரெடி பண்ணி ஓ நீங்கள் வந்து இந்த பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நீங்கள் பெருசாக செய்ய முடியலனா கூட இந்த மிஷினெல்லாம் வாங்கி அப்புறம் நீங்கள் வந்து அதை ஒரு ஷாப்பாக வச்சு நீங்கள் பண்ண முடியலனா கூட நீங்கள் மற்ற கம்பெனியுடைய அந்த மினரல் வாட்டர் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வாங்கி நீங்கள் வந்து சப்ளை பண்ணலாம். க கடை கடைக்கு சப்ளை பண்ணலாம், வீட்டு வீட்டுக்கு வந்து போய் சப்ளை பண்ணலாம். இதுலேயே வந்து ஒரு நல்ல லாபம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற காசு இருந்துச்சுன்னா ஒரு இந்த மினரல் வாட்டர் பிளான்ட் மாதிரி ஒன்று ரெடி பண்ணி அங்கே நீங்கள் வந்து சப்ளை பண்ணலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் வந்து நீங்களே வந்து மற்ற பிராண்ட் நேமில் உள்ள அந்த மினரல் வாட்டரை வாங்கி கடை கடைக்கு வீட்டு வீட்டுக்கு சப்ளை பண்ணி நல்ல லாபம் பார்க்கலாம். எப்படி பார்த்தாலும் மாதம் வந்து ஒரு நாற்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே இந்த தொழில் மூலம் நீங்கள் சம்பாதிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து ஒரு இந்த வெயில் காலத்தில் செய்யக்கூடிய அதிக லாபம் தரக்கூடிய ஒரு அஞ்சு விதமான தொழில் வாய்ப்பை பற்றி நம்ம இப்போ பார்த்தோம். இந்த தொழில்கள் நீங்கள் எது ஸ்டார்ட் பண்ணி செஞ்சால் கூட அதுவும் இப்போயே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். இந்த மார்ச்லேயே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா இந்த பிஸ்னஸ் நல்லா பிக்கப் ஆகும். நல்ல ஒரு அருமையான தொழில் வாய்ப்பாக இருக்குது. எந்த பிஸ்னஸ் செய்கிறதா இருந்தால் கூட கண்டிப்பாக அதை ரிசர்ச் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து அதனுடைய நாலேஜ் தெரிஞ்சு செஞ்சிங்கன்னா அதில் நீங்கள் சக்ஸஸ் ஆக சான் சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு தொழில் வாய்ப்பை பற்றி நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.